இருக்கேன். அவரு என்னன்னா தூங்க போறாராம் பாருங்க. சாதம் சாதமா? Okay super. Stephen சகோ என்ன சிரிக்கிறீங்க சொல்லுங்க. தங்கை இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படியா? பிரதர் வாங்க. பிரதர் வாங்க, உங்க திருமுகத்தை ஒரு முகமாய் காட்டுங்கோ. இல்ல அவரு தூங்கவே போயிட்டாரு. மாமா தூங்கிட்டு இருக்காராமா அலமேலம்மா. அவர் திருமுகத்தை வந்து நாளைக்கு தான் காட்டுவார். அருள் வளமும் பொருள் வளமும் கடல் சாரி உடல் நலமும் நீண்ட ஆயுளும் கிடைக்க பெற்று வரும் புத்தாண்டின் என் அன்பு தங்கையின் குடும்பத்தினர். அபுபக் அருள் வளமும் பொருள் வளமும் உடல் நலமும். இல்லை, எனக்கு ஏற்கனவே உடல் ரொம்ப வீக்காக தான் இருக்குது. உடல் நலமும் நீண்ட ஆயுளும் கிடைக்க பெற்று வரும் புத்தாண்டில் என் தங்கையின் குடும்பத்தார் எக்குறையும் இல்லாமல் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்த்துக்கள். லைக். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மிக்க நன்றி. ரொம்ப தேங்க்ஸுங்க. கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க வணக்கம் சிஸ்டர். இனிய இரவு வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம் கோவிந்தராஜ் ப்ரோ வாங்க. இனிய இரவு வணக்கம். அதான் இருக்கா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க கோவிந்தராஜ் அண்ணா, சாப்பிட்டீங்களா? அபுபக் அபுபக் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம். கோவிந்தராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஆ நிறுத்திடுறேன். தனசேகர் ப்ரோ ஒரே ஒரு ஹைலைட் போடுறதுக்காக ஏதாவது ஒரு நல்ல அக்காவுக்காக நல்ல வரிகள் சொல்லுங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் சசிகுமார் சகோ வணக்கம். சாரி ஆமாம் சின்ன கேசவன் வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நீ படுமா, நான் அந்த படுதை வந்து நான் முடிக்கிறேன் போகிற லைவை.
சிஸ்டர் நான் சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? பிள்ளைகள் சாப்பிட்டாங்களா சிஸ்டர்? எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சோன்னா எல்லாருமே சாப்பிட்டாச்சு. விடுகதையா? விடுகதையா? சரி, விடுகதையோ ஏதோ ஒரு எதனா ஒன்று சொன்னீங்கன்னா அதை ஹைலைட்டாக போட்டு லைவ் முடிச்சிருவேன். அதுக்கு தான்.
சளி புடிச்சுன்னு மூஞ்சே மாட்ட மாட்டேங்குது.
ம். இந்த ஃபேனை வேற இந்த பசங்க நைட்டில் நிறுத்தவே விட மாட்டேங்குது. விடியற வரைக்கும் ஃபேன் ஓடுது.
இது குளிர்.
ஏதாவது நீ என்னமோ சொன்னியே என்னது? இல்லை, ஏதாவது ஒரு நல்ல வரிகள் ஹைலைட்டுக்காக இருந்தால் ஒரு நல்ல வரிகள், ஒரு 4 வரிகள் கேட்டேன். எஸ்எஸ்கே சவுதி சாப்பிட்டாச்சா? எம்கே மகேந்திரன் வணக்கம் வாங்க, இனிய இரவு வணக்கம். மகேந்திரன் சகோ சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? ஆறுமுகம் சகோ வாழ்த்த வயதில்லை என்றாலும் இதான் இதுவே நான் போட்டுடுறேன் லைவா. சரி, ஹைலைட்டா.